Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக என்னென்ன விஷயங்கள் காத்திருக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் சுட சுட நமது வீடியோக்கள் பற்றின புதிய ராசி பலன்கள் பற்றின ஒரு மொபைல் நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வரணும் அப்படின்னா இப்போயே நம்ம சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. இதனால உங்களுக்கு மொபைல் தேடி நமது புதிய வீடியோக்களோட அப்டேட் கிடைச்சிட்டே இருக்கு. நமது ராசி பலன்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல வாய்ப்புகளாக இருக்குங்க. ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கீங்க. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படிலாம் அமையுது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் சித்திரை மாதம் 6ஆம் நாள். இன்றைய தினம் ஏகாதசி விரத தினங்க. ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். இன்றைய தினம் கரிநாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளமாற மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமான ஒரு நாளுங்க. ஏன்னா அடுத்த 5 வருடத்தில் இந்தியாவை வந்து யார் ஆள போறாங்க அப்படின்றத தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல் கள நாள் இன்றைய தினம். அதனால உங்க ஓட்டுரிமையை வீணாக்காம அனைவருமே மறக்காம உங்க ஓட்டுரிமையை வந்து பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு நமது விருச்சிக ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது 9 கோடிய பாக்கியாதிபதி சந்திர பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய நல்ல யோகமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. இது தவிர ராசிக்கு 4ஆம் இடத்துல செவ்வாய் மற்றும் சனி ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஸோ இந்த மாதிரியான நல்ல சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நல்ல பெருமையான ஒரு நாள் சொல்லலாங்க. நல்ல கெத்தான ஒரு நாள் சொல்லலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய மன வலிமை இன்னைக்கு அதிகரிக்கும். ஏன்னா உங்கள் மனதில் இருக்கக்கூடிய தெளிவான சிந்தனை காரணமாக நல்ல காரிய வெற்றிகள் பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். அதனால நிறைய காரியங்களை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு என்ன பணம் வேண்டுமோ அந்த பண வரவுகள் எல்லாம் உங்களுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அவ்வப்போது கிடைச்சிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உங்களுக்கு வீட்டு குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும். எனவே குழந்தைகளோட அதிகமான நேரத்தை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணலாம். உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் பேசும்போது நல்ல ஆலோசனைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதனால மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னும் அதிகரிக்கும். நல்ல ஒரு தெளிவான சிந்தனை உங்களுக்கு வேணும் அப்படின்னா உங்கள் வீட்டு பெரியவர்களிடம் நீங்கள் உட்கார்ந்து பேசி நல்ல ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக் கொள்ளலாங்க. விலை உயர்ந்த சில காஸ்ட்லியான ஆடம்பரமான பொருட்கள் மீது கூட இன்னைக்கு உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். உங்களுடைய நிதி நிலைமையை பொறுத்து அது குறித்த விஷயங்களை நீங்கள் முடிவு பண்ணலாம், வாங்கலாமா வேணாமா அப்படின்ட்டு. இன்றைய தினம் சொந்த பந்தங்கள் கூட ஏதாவது மனஸ்தாபங்கள் இத்தனை நாள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உறவினர்கள் கூட இருக்கக்கூடிய பிரச்சனை எல்லாம் நீங்க சால்வ் ஆகக்கூடிய நல்ல நாள் இன்றைய தினம். எனவே நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க.
இன்றைய தினம் உடல் ஆரோக்கியம் வேற லெவலில் இம்ப்ரூவ் ஆகுங்க. ஏதாவது நாள்பட்ட நோய்கள் உங்களுக்கு உடல்ல இருக்குது அப்படின்னா, அல்லது ஏதாவது நோய்கள் வந்து அவ்வப்போது வந்து போயிட்டே இருக்குது அப்படின்னா, இன்னைக்கு ஒரு நல்ல ஒரு நிரந்தர தீர்வு ஏற்படுங்க. உடல் ஆரோக்கியத்தில் சிறப்பான நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறது. எனவே உங்களது ஆரோக்கியம் காரணமாக நிறைய காரியங்கள் வந்து உங்களால் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியுங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் உங்கள் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டியெல்லாம் ஓரளவு குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறனால மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் உயரதிகாரிகள் எல்லாம் வேற லெவலில் உங்களுக்கு ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே அந்த காரணமாக உங்கள் பணிகளை சிறப்பாக செய்து முடிப்பதற்கு நல்ல ஒரு அற்புதமான சூழல் உங்களுக்கு உருவாகும் நண்பர்களே. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் வந்து வெறுப்புணர்ச்சியோடு அணுகவே கூடாதுங்க. யாரையுமே வெறுக்காதீங்க. அப்படி வெறுப்புணர்ச்சி ஏற்படுத்திக் கொண்டால் அது மோசமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும் நண்பர்களே. சகிப்புத்தன்மை அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு தேவை. மற்றவங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக எந்த சூழ்நிலையும் வந்து குறைச்சி மதிப்பிடக்கூடாது. அது உங்களுக்கும் பொருந்துங்க. ஏன்னா உங்கள் திறமைகள் குறித்து நீங்களே வந்து குறைச்சி மதிப்பிட்டீங்க அப்படின்னா அதனால உங்கள் சக்தி வந்து ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். அதெல்லாம் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லதுங்க. நல்ல தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களிடம் பேசும்போதும் பழகும்போதும் கொஞ்சம் அலட்சியம் இல்லாமல் நீங்கள் இன்றைய தினம் கொஞ்சம் நீங்கள் மற்றவங்களை வந்து தாழ்த்தி பேசாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அப்படின்னா நீங்கள் இப்படி ஏதாவது தாழ்த்தி பேசிட்டீங்கன்னா அதனால நிரந்தரமான உறவு பிளவு ஏற்பட்டு விடுங்க. அதை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். நீண்ட காலமாக கொஞ்சம் பண நெருக்கடியோடு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு வெவ்வேறு வகையில பணம் வரவுகள் வந்து சேருங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கிருந்தோ பணம் வரவுகள் வரும். அதனால உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. வாழ்க்கையிலுடைய பல சிக்கல்களை தீர்ப்பதற்கான வழிமுறைகள் அதன் மூலமாக உங்களுக்கு உருவாகும். இன்றைய தினம் உங்களது சொந்த பந்தங்கள் யாராவது உடல்நிலை சரியில்லாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்கள போய் பார்த்து நலம் விசாரிக்கிறதுக்கு உகந்த ஒரு நாள். அதை நீங்கள் கட்டாயமாக செய்யுங்க நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் சில முக்கியமான விஷயங்களை உங்க காதலர் உங்க கூட ஷேர் பண்ணிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. நீங்க உங்களுடைய காதலர் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டு கோவப்படக்கூடாது. நீங்கள் ஏதாவது தவறு செய்திருந்தாலும் அதற்காக மன்னிப்பும் கேட்டுக்கொள்ள வேண்டும். எனவே நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உங்க காதலர் சொல்லக்கூடிய விஷயங்களுக்கு காது கொடுத்து கேட்டு நல்ல ஒரு பேச்சுவார்த்தைகளை ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள். அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக மாறும் நண்பர்களே. உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு உங்க சீனியர்கள் எல்லாம் நல்ல ஒரு ஆதரவு தருவாங்க. அதனால் உங்களுக்கும் மனதில் வந்து ஒரு நல்ல நெறி உருவாகுங்க. நல்ல ஒரு ஆதரவு பெறுகிறதுனால உங்களுக்கும் வந்து மற்றவங்க கூட டீசெண்டாக நல்ல ஒரு முன்னேற்றகரமான பாதையை உருவாக்கி கொள்வதற்கான வழிமுறைகள் உங்களுக்கு உருவாகும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்க குடும்ப உறுப்பினர்கள் வந்து அவர்களுடைய சிக்கல்கள் எல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்குவாங்க. ஆனா நீங்க அதெல்லாம் கண்டுக்காம உங்க இஷ்டத்துக்கு சந்தோஷமா இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். அதனால உங்க குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்க கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி அவருடைய பிரச்சனைகள் உங்க பிரச்சனைகளை நினைத்து சால்வ் பண்ணிக்க முயற்சி மேற்கொள்ள நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். நீங்கள் உங்களுக்கு ஓய்வு நேரத்தில் ஏதாவது முக்கியமான வேலையை முடிக்கணுங்கிற ஒரு பிளான் வந்து உருவாக்கி கொண்டிருப்பீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் இருக்குங்க. ஓய்வு நேரத்தை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். திருமண பந்தத்தோட அருமை என்ன அப்படின்றத இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக பல விதத்தில் உணரக்கூடிய தருணங்கள் ஏற்படும். இல்லற வாழ்க்கையில் உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. ஸோ திருமணம் செய்து கொண்டதற்கான முழு பலன்களை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய ஆனந்தமான ஒரு நாள். இல்லற வாழ்க்கையை தித்திப்பாக மாறக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு சின்ன சின்ன பண தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே நண்பர்கள் உதவி நாடி நீங்கள் உங்கள் பண தேவைகளை சரி செய்து கொள்ளலாம். சொத்துக்கள் ஏதாவது வாங்கணும் அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இயல்பாகவே உங்களுக்கு அதிகரிக்குங்க.
சொத்து சேர்க்கையில் இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் கூடக்கூடிய ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் காரியங்களை ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்குங்க. குழந்தைங்களோட அதிகமான நேரத்தை செலவிடுங்கள். உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான ஒரு நல்ல சூழ்நிலையும் இருக்கிறதுனால, ஆரோக்கியமான நல்ல உடல் திடகாத்திரமான நல்ல அமைப்பும் இருக்கிறதுனால இன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள்.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு நமது விருச்சிகராசி என்பவர்களுக்கு லைட் ப்ளூ கலர் வந்து லக்கியஸ்ட் கலராக அமையுங்க. மேலும் நம்பர் 4 இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைது, அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிகராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது விலை உயர்ந்த சில பொருட்கள் வாங்கணுங்கிற ஆடம்பரமான பொருட்கள் வாங்குறதுக்கான ஆசைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப ஆர்வமாக ரொம்ப காஸ்ட்லியான திங்ஸ் மீது இன்றைய தினம் உங்களுக்கு ஆர்வம் பெருக்கிறதுனால உங்கள் நிதி நிலைமையை பொறுத்து அது குறித்த முடிவுகளை நீங்கள் எடுக்கலாங்க. பண வரவுகள் உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி அவ்வப்போது வந்துகிட்டே இருக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. அனுஷம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு என்ன ஆதரவு வேண்டுமோ அது உங்கள் அலுவலக பணிகளை உயரதிகாரிகள் மூலமாக கிடைக்கும். உங்கள் சொந்த பந்தங்கள் கூட இருக்கக்கூடிய மனத்தகராறுகள், மன கஷ்டங்கள் எல்லாம் நீங்கக்கூடிய, பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நல்ல யோகம் இருக்குங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆதரவு ஒத்துழைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு பெருமையான தருணங்கள் நிறைய இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுங்க. உங்கள் காரிய வெற்றிகள் மூலமாக அந்த பெருமைகள் வந்து சேரும். வியாபாரத்தில் இருக்கக்கூடிய போட்டிகள்லாம் ஓரளவு குறையுங்க. பெரியவர்களின் ஆலோசனை எப்படி நடந்து கொள்ளுங்கள். அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல மன தெளிவு ஏற்படுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோடு நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.